ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு வாய்ந்த பாடல்களாகிய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களின் தாத்பரியத்தோடு சிறப்பு தகவல்களையும் தொடர்ந்து நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இதுல ஆருத்ரா தரிசனத்தினுடைய சிறப்பு என்ன, எவ்வாறு அந்த நாளில் நம்ம விரதம் இருக்கணும், அதற்கான தேதி, நேரம், வழிபாட்டு முறை, இதை பற்றிய தகவலும் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால இன்னைக்கு இந்த பதிவில் ஆருத்ரா தரிசனத்தினுடைய சிறப்புகளையும் வழிபாட்டு முறைகளை பற்றியும் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு வரக்கூடிய பல விரத நாட்கள்ல மிக முக்கியமான ஒரு நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறுகின்ற அபிஷேகம். இதற்கு ஆருத்ரா அபிஷேகம் அப்படின்னு பேர். சிவபெருமானுடைய ரூபங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது நடராஜ ரூபம். இந்த நடராஜரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனந்த தாண்டவத்திலே நமக்கு அருள் புரியக்கூடிய அற்புத நாதராகிய இந்த நடராஜ பெருமான் நின்று ஆடிய சபைகளில் பொன்னம்பல சபையாக இன்றைக்கு நாம் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய இடம் சிதம்பரம். அந்த நடராஜருக்கு நடைபெறக்கூடிய ஆறு மிக முக்கியமான அபிஷேகங்கள் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். அந்த ஆறில் ஒன்றாக விளங்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆதிரை திருநாளில் நடைபெறக்கூடிய மகா அபிஷேகம். ஒரு ஆண்டில் நடைபெறக்கூடிய ஆறு அபிஷேகங்களும் நடராஜருக்கு சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள். அந்த ஆறும் என்னென்ன அபிஷேகம் அப்படிங்கிறத போன ஆண்டே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த ஆறு அபிஷேகங்களும் என்ன, எந்த மாதத்தில் நடைபெறுகிறது அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் ஒரு அபிஷேகம் நடைபெறுகிறது. இரண்டாவதாக ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தில் ஓர் அபிஷேகமும், ஆவணி மாத சதுர்த்தசி திதியில் ஓர் அபிஷேகமும், புரட்டாசி மாத சதுர்த்தசியில் நான்காவது அபிஷேகமும், ஐந்தாவதாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தின் அன்று அபிஷேகமும், நிறைவாக மாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய சதுர்த்தசி அபிஷேகமும் மிக விசேஷமானது. ஆண்டின் ஆறு முக்கிய அபிஷேகங்களில் மிக மிக சிறப்பாக எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மகா அபிஷேகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவாதிரை அபிஷேகம்தான். இந்த திருவாதிரை திருநாளில் நடைபெறக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறதுக்கு நிறைய வரலாறுகள் உண்டு. அதில் ஒன்று சேந்தனாரினுடைய வரலாறு. இது அனைவரும் அறிந்த ஒரு வரலாறு. ஏற்கனவே நான் ஒவ்வொரு பதிவுகள் சொல்லும் போதும் அவருடைய வரலாற்றை பற்றி நான் குறிப்பிட்டிருக்கிறேன். சென்ற ஆண்டு பதிவில் கூட நான் குறிப்பிட்டிருந்தேன். ஒரு ஏழையாக இருந்த அவரிடத்திலே சென்று எம்பெருமான் உணவு கேட்க தன்னிடத்தில் இருந்த எளிமையான பொருட்களை கொண்டு களியை நிவேதனம் செய்த போது இவர்தான் தனக்கு களி நிவேதனம் செய்தார் என்பதை அடுத்த நாள் உலகறிய செய்தவர் நடராஜ பெருமான். அதோடு இல்லாது தன்னுடைய திருத்தேர் நகர வேண்டும் என்று சொன்னால் சேந்தனார் பாட வேண்டும் என்பதை உலகறியச் செய்த சிதம்பர தேரோட்டத்திற்கு அவர் பல்லாண்டு பாடி அந்த தேரோட்டத்தை நடத்தினார் அப்படிங்கிறதும் சேந்தனாரினுடைய சிறப்புகள். இத்தனை சிறப்பு வாய்ந்த அந்த சேந்தனாரினுடைய நினைவாகத்தான் இன்றைக்கும் நாம் எல்லோருமே இந்த நடராஜ பெருமானுக்கு களி நெய்வேத்தியம் செய்து வைத்து வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கிறத எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் அன்று காலையிலேயே நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களி செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். என்னுடைய சென்ற ஆண்டு பதிவில் களி எப்படி செய்யறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அநேகமாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சென்ற ஆண்டு பதிவையும் நான் சேர்க்கிறேன். அதில் நீங்கள் போய் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி சிறப்புக்குரிய சேந்தனாரோடும் தொடர்பு பெற்றது இந்த ஆதிரை திருநாள். இந்த ஆதிரை திருநாள் அன்று விடியற்காலையில் நடைபெறக்கூடிய மகா அபிஷேகம் நடராஜருக்கு மிக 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 விசேஷமான அபிஷேகம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அபிஷேகம் நிறைவு பெற்று ஆயிரங்கால் மண்டபத்தில் எம்பெருமான் எழுந்தருளி நமக்கு அருளக்கூடிய அந்த அற்புத தரிசனமும் அதோடு அவர் ஆடக்கூடிய அந்த அழகிய தாண்டவத்தையும் காணுவதற்கு கண்கள் கோடி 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 தேவை அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த ஆருத்ரா தரிசன நாள் என்றைக்கு வருகிறது, என்னைக்கு நாங்க விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். ஆக வழிபாட்டை சொல்றதுக்கு முன்னாடி எந்த தேதியில ஆருத்ரா தரிசனம் வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று மாலை ஐந்து இருபத்தி ஆறு மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் நமக்கு துவங்குகிறது. இருபது பன்னிரெண்டு மாலை ஏழு ஐம்பது மணி வரைக்கும் நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் நிலைத்திருக்கிறது. சிதம்பரத்துல பதினோராம் தேதி துவங்கி இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இது மிக பெரும் திருவிழாவாக நடைபெறுகிறது. அதுல மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆருத்ரா அபிஷேகம் என்னைக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி விடியற்காலை, அதாவது பத்தொன்பதாம் தேதியினுடைய இரவு இருபதாம் தேதி விடியக்கூடிய அந்த நேரத்துல இரண்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு மணி வரைக்கும் அபிஷேகம் நடைபெறும். இருபதாம் தேதி ஆறு மணிக்கு மேல, அதாவது விடியற்காலை ஆறு மணிக்கு மேல சுவாமிக்கு மகா தீபாராதனை, அதுக்கப்புறம் அலங்காரம், அதுக்கப்புறம் சுவாமி மண்டபத்துல எழுந்தருளல், இது எல்லாமே இருபதாம் தேதி தான் நடக்கும். அதனால திருவாதிரை விரதம் இருக்கக்கூடிய நாள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி. நிறைய பேர் பத்தொன்பதாம் தேதியா இருபதாம் தேதியா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அதனால தான் நான் சிதம்பரத்தினுடைய கணக்கு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். பொதுவாக இது ஒவ்வொரு பகுதிகளிலேயும் ஒவ்வொரு விதமாக கடைபிடிக்கப்படும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பத்தொன்பதாம் தேதி விரதத்தை ஆரம்பிச்சு அபிஷேகம் பார்த்துட்டு விரதம் நிறைவு செய்யக்கூடியதாக சிலர் விரதத்தினுடைய முறை வச்சிருப்பாங்க.
ஒரு சிலர் அபிஷேகம் பார்த்த பிறகுதான் விரதம் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற கணக்குக்கு வச்சிருப்பாங்க. நாங்கெல்லாம் இருபதாம் தேதி விரதம் இருப்பது அப்படிங்கிறதான் எங்களுடைய முறை. ஏன்னா நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் ஆன பிறகுதான் திருவாதிரை நாளே எங்களுக்கு துவங்கும். அதனால இருபதாம் தேதி தான் எங்களுடைய குடும்ப வழக்கப்படி விரத நாள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பத்தொம்போது விரதம் இருக்கணுமா, இருபது விரதம் இருக்கணுமா, என்னைக்கு சாப்பிடாம இருக்கிறது, மாங்கல்ய சரடு என்னைக்கு மாத்துறது அப்படிங்கிற நிறைய கேள்வி கேட்டிருந்ததுனால நான் இதை தெளிவாக உங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறேன். இருபதாம் தேதி தான் எல்லா ஆலயங்களிலேயும் இந்த திருவாதிரை திருநாளினுடைய வழிபாடு அப்படிங்கிறது நடைபெறுகிறது. சரி, இந்த மாங்கல்ய விரதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? நான் ஒவ்வொரு ஆண்டும் சொன்னாலும் அதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக இந்த ஆண்டும் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவன் தீர்க்க ஆயுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய விரதம். கன்னி பெண்களும் கணவன் இல்லாத பெண்களும் இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்னா குடும்ப நன்மைக்காக சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக தாராளமாக இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஆக யாரெல்லாம் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஆதிரை திருநாள்ல விரதத்தை ஏற்றுக்கொள்ளலாம். சுமங்கலி பெண்கள் இருக்கக்கூடிய அந்த விரதம் எப்படி அப்படின்னா, காலையில எழுந்த உடனே பல் விளக்கிட்டு முகம் கழுவிட்டு பூஜை அறையில சீயக்காய், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நடு வீட்டில் கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் வச்சு தலையில வீட்டில் யார் பெரியவங்க இருக்கிறாங்களோ அவங்க கையால தலைக்கு எண்ணெய் வச்சு சீயக்காய் வச்சுக்கிட்டு நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். குளிச்சுட்டு நல்லா அழகா நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கிற சுவாமிக்கு எல்லாம் பூ போட்டுட்டு களி நைவேத்தியம் பண்ணி வச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது காலையில் செய்ய வேண்டிய வழிபாடு. இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு உபவாசம் இருக்க முடிந்தவர்கள் உபவாசமாக இருக்கலாம். சுமங்கலி நோன்பு இருக்கிறவங்க அன்னைக்கு உபவாசம் இருப்பது சிறப்பு. நான் அன்னைக்கு முழுக்க உபவாசமாகத்தான் இருப்பேன். காலையிலேயே களி நடராஜருக்கு நைவேத்தியம் பண்ணிடுவோம். அதற்கு பிறகு எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. களியும் நான் காலையில சாப்பிட மாட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அம்மா நெய்வேத்தியம் பண்ற களியை காலையில சாப்பிடலாமா அப்படின்னு. நான் அந்த பிரசாதத்தை எடுத்து வச்சு சாயந்தரமா விரதம் விட்ட பிறகுதான் நான் சாப்பிடுவேன். அதனால விரதம் இருக்கிறவங்க காலையிலிருந்து எதுவுமே சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில மாங்கல்ய சரடு மாத்திர பழக்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதற்கான நேரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்துல மாத்திக்கலாம். அந்த நேரத்துல மாற்ற முடியல, வேலை இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு பிறகு ஒன்பதே ஹால்ல இருந்து பத்தே ஹால்குள்ள மாத்திக்கலாம். இது வரைக்கும் தான் நேரம் நல்லா இருக்கு. இதுக்கப்புறமா நீங்க தாலி கயிறு மாத்துறதுக்கான நேரம் கிடையாது. ஆக திருமாங்கல்ய கயிறு மாற்றக்கூடியவர்கள், நான் திரும்பவும் தெளிவா சொல்றேன், கயிறு வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்க கூடியவர்கள் இந்த ஆதிரை திருநாள் அன்னைக்கு, மாங்கல்ய நோன்பு அன்னைக்கு அந்த கயரை புதுப்பித்து கொள்ளலாம். எங்களுக்கு அந்த வழக்கம் கிடையாது, ஆனா கயிறு நஞ்சிருக்கு, மாத்திக்கலாமா? மாத்திக்கலாம். இல்லை நாங்க புதுசா இந்த ஆண்டு இந்த வழிபாட்டை எடுக்கிறோம், மாத்திக்கலாமா அப்படின்னா தாராளமாக மாத்திக்கலாம். அதனால உங்களுடைய சௌகரியம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
மாங்கல்ய கயரை எல்லாத்தையும் கழட்டி அந்த உருப்படி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மறுபடி புது கயிறில் மாற்றி அதை செயினில் போட்டு சுவாமி பாதத்தில் வச்சு அம்பாள் கிட்ட வச்சு கணவர் பக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னா கணவர் கையால் மாற்றிக்கலாம். கணவர் பக்கத்தில் இல்லை, வெளியூரில் இருக்கிறார், வெளிநாட்டில் இருக்கிறார் அப்படின்னா வீட்டில் பெரியவங்க மாமியார், அம்மா, நாத்தனார் யார் இருந்தாலும் அவங்க கையால் மாற்றிக்கலாம். யாருமே இல்லை, நாங்கள் தனியாக இருக்கிறோம் அப்படின்னா நீங்களே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதுக்கப்புறமா அதிரசத்துக்கு மாவு சேர்த்து வைக்கணும். ஏன்னா வரலட்சுமி நோன்புக்கு எப்படி நாம் எல்லா பலகாரமும் செய்வோமோ அதே போல் இந்த மாங்கல்ய நோன்புக்கும் எல்லா பலகாரமும் செய்யணும். இருபத்தி ஓரு அதிரசம் செய்யக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது உண்டு. அன்னைக்கே மாவு சேர்த்து வச்சு சாயந்தரமா இருபத்தி ஓரு அதிரசம் அப்படிங்கிறது சுடணும். அதனால காலையிலேயே அந்த மாவு சேர்த்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதற்கப்புறம் மதியானம் நமக்கு சாப்பாடு கிடையாது. நம்ம தான் சாப்பிடலங்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் சாப்பிடாம இருப்பாங்களா? அதனால மற்றவர்களுக்கு வேணுங்கிற உணவை தயாரித்து கொடுங்க. பெண்கள் அன்னைக்கு உபவாசமாக இருங்க. உபவாசம் இருக்கிற அன்னைக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து பழம், பால் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல திடகாத்திரமா இருக்கிறீங்க அப்படின்னா எதுவுமே சாப்பிடாம இருந்துக்கலாம். ஆனால் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும், மறந்துடாதீங்க. அதற்கு பிறகு நாம் மாலை நேரத்தில் நம்முடைய படையலுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதுக்கு வேணுங்கிற பொருளெல்லாம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இருபத்தி ஓரு காய் போட்டு சமைக்கிற வழக்கம் எனக்கு உண்டு. சில பேர் ஏழு காய் சமைப்பாங்க. ஏழு காய் கூட்டு வச்சு வழிபாடு பண்ணுற வழக்கம் அப்படிங்கிறது உண்டு. நாங்கள் இருபத்தி ஓரு காய்கறிகள் போட்டு சாம்பார், கூட்டு, அவியல், பொரியல் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு இருபத்தி ஓரு வடை, இருபத்தி ஓரு சுயம், இருபத்தி ஓரு அதிரசம் இது எல்லாமே சுட்டு இலை போட்டு சரியா ஆறு மணிக்கு நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, அது போல் விளக்கேற்றிட்டு இலை போட்டு சுவாமிக்கு இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும். இது எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு யாராவது சுமங்கலிகள் கூப்பிடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மஞ்சள், குங்குமம், ஜாக்கெட் பிட்டு, புடவை வச்சு கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து. ரொம்பலாம் எங்களால் செலவு பண்ண முடியாதுமா அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, அதில் ஒரு அஞ்சு ரூபாய் காசு வைங்க, அது போதும். எத்தனை பேரை கூப்பிட்டுருக்கிறோமோ அத்தனை பேருக்கு உண்டானதையும் வச்சு அதையும் சுவாமி முன்னாடி வச்சிருங்க. இது எல்லாத்தையும் வச்சுட்டு அன்னைக்கு நம்ம யாரை வழிபாடு பண்றோம்? நடராஜரையும் வழிபாடு பண்றோம், சிவகாமி தாயாரையும் வழிபாடு பண்றோம். எந்த அம்பாள் உங்களுக்கு விருப்பமான அம்பிகையோ அந்த அம்பிகையை உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணுங்க. என்னுடைய கணவரின் ஆயுள் தீர்க்க ஆயுளாக இருக்கணும், நான் தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வம் எதுவோ, உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை உள்ளன்போடு வணங்குங்க. ஒரு கணவருடைய ஆயுள் சௌக்கியமா இருந்தா தான் ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால கணவருக்கு நல்ல ஆயுள், உடல் ஆரோக்கியம், அதோட சேர்த்து வியாபாரத்துல நல்ல விருத்தி, குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழல், குழந்தைகளினுடைய படிப்பு நல்லா இருக்கணும், இப்படி நமக்கு ஏகப்பட்ட கடமைகள் இருக்கு ஒரு பெண்ணுக்கு. இது எல்லாத்துக்குமான பிரார்த்தனை நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாங்கல்ய நோன்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆதிரை திருநாள். சிலர் குழவிக்கல்லை சிவமாக பாவித்து வழிபடக்கூடிய வழிபாடு உண்டு. அந்த மாதிரி முறை உள்ளவர்கள் அப்படியும் செய்து கொள்ளலாம். இது எல்லாத்தையும் நம்ம சுவாமி கிட்ட வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா கணவர் ஊர்ல இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு இலை போட்டு இந்த படைச்சோம் இல்லையா, அந்த இலையை அப்படியே நாம எடுத்து வச்சிடலாம். எல்லா உணவுகளும் அதுல இருக்கும். அவர் சாப்பிட்ட பிறகு அந்த இலையில உட்கார்ந்து மனைவி சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்யணும். இது கணவர் ஊர்ல இருந்தா, பக்கத்துல இருந்தா. ஊர்ல இருக்கிறாரு ஆனா அவர் ஆபீஸ் போயிட்டாரு, அந்த நேரத்துக்கு வர முடியாது, ஒரு ஏழு மணி ஏழு முப்பது ஆகும்னா அது வரைக்கும் கூட நீங்க காத்திருக்கலாம். ஆனா இலையில இருக்கிற உணவை எடுத்து மத்தவங்களுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். இல்லம்மா அவர் இன்னைக்கு வரமாட்டாரு, நாளைக்கு தான் வருவாரு, இல்ல வெளியூர்ல இருக்கிறாரு அப்படின்னா படைச்சதும் நீங்களே உங்களுக்கு இலை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அம்பிகை கோவில் இருக்கு அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் அம்பாளை வழிபாடு செய்துட்டு வரலாம். இது போல மாங்கல்ய நோன்பு விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு அம்பிகையினுடைய அருள் ஆற்றல் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு பெண்ணுக்கு ஆற்றல் சேருகிற போதுதான் அந்த குடும்பம் வல்லமை உள்ள குடும்பமாக இருக்கும். குறிப்பா வீட்டுல மகாலட்சுமி அப்படிங்கிறவள் நிறைந்திருப்பாள். ஒரு பெண்ணுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியதும் இந்த மாங்கல்ய நோன்பு. அதனால சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக இந்த விரதத்தை இருந்தா நிச்சயமா நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு இந்த பதிவுல நாம திருவாதிரை நோன்பு எப்படி விரதம் இருக்கணும், மாங்கல்ய சரடு மாத்துறதுக்கான நேரம் என்ன, அதே போல மாலையில வழிபாடுகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி சொன்னேன். இது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து நீங்க இந்த வழிபாட்டை அமைச்சுக்கலாம். ஏற்கனவே சமீபத்துல தான் நான் தாலி சரடு மாத்திருக்கிறேன் அப்படின்னா விரதம் மட்டும் இருந்து கொள்ளலாம். எங்களால இவ்வளோலாம் சமைச்சு வச்சு இருபத்தொன்னு இருபத்தி ஒன்னெல்லாம் செஞ்சு வைக்க முடியாதுமா, நாங்க தனியா இருக்கிறோம், ஒருத்தர் தான் இருக்கிறோம், இவ்வளோ செஞ்சு வச்சு யாரும் சாப்பிட முடியாதுன்னா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்க எண்ணிக்கையை குறைத்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஏழு காய் போட்டு கூட நீங்க சமைச்சிக்கலாம், இருபத்தி ஓரு காய் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால நான் எந்த வழிபாடு சொன்னாலும் அதுல நீங்க ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். உங்களுக்கு அதுல என்ன சௌகரியம் இருக்கோ அந்த சௌகரியத்தை எடுத்துக்கோங்க. ஆனா முறை அப்படிங்கிறது இப்படி வழிபடக்கூடிய அந்த முறையை நீங்க சரியா கடைபிடிச்சிக்கணும். நேரம், நாள், மற்ற தகவல்கள் அனைத்தையும் நம்முடைய பதிவை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்னைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயன் தருவது போல மற்றவர்களுக்கும் பயன் தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.